Tube Tamil வணக்கம். ஐரோப்பிய ஒன்றியம் சீனா அமெரிக்காவுடன் ஒப்பிட்டால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சக்கட்டையாக இருப்பதாகவும் மிகவும் சருகி பின்னடைந்து விட்டதாகவும் டென்மார்க்கினுடைய மேஸ் கப்பல் நிறுவனத்தினுடைய தலைவர் வின்சென்ட் கிளாக்கினுடைய பேட்டி ஐரோப்பிய தலைவர்களினுடைய சருகலும் பின்னடைவும் இன்றைய உலக போட்டா போட்டியில் ஐரோப்பா அடைந்திருக்கின்ற பெரும் பின்னடைவை உலக மன்றில் போட்டுடைத்திருக்கின்றது. உலக பொருளாதாரத்தில் ஒரு காலத்தில் ஆளுமை செலுத்திய ஐரோப்பா இன்று எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்றது. ஐரோப்பாவினுடைய இன்றைய நிலை தனக்கு கவலை தருவதாக டென்மார்க்கில் பொருளாதாரத்தில் பெருவெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற மேஸ்க் நிறுவனத்தினுடைய தலைவர் வின்சென்ட் கிளாக் கூறியிருப்பது ஐரோப்பிய நாடுகளை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள் உலக வர்த்தகத்தில் பெரும் பின்னடைவை சந்தித்து விட்டன என்று கூறுகின்றார். முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இங்கு இருந்தும் அவை கால்கட்டு போடுவது போல இங்கிருக்கும் சட்டங்களாலும் தலைவர்களினுடைய நடைமுறைகளினாலும் கட்டப்படுவதனால் தம்மால் பாய்ந்து முன்னேறி உலக சந்தை போட்டியில் வெற்றி பெற முடியவில்லை என்று கூறுகின்றார். பல தடைகளை புருசல்ஸ், அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் போட்டிருக்கின்றது. இந்த தடைகளை தாண்டி வெற்றி பெற முடியாது. உண்மையில் ஐரோப்பிய ஒன்றியம் சீனா அமெரிக்காவை பார்த்து இவர்களை வெற்றி பெறுவதற்கு ஏற்ப நமது தொழில் முயல்வோருக்கான வாய்ப்புகளையும் சட்டங்களை இறுக்கமற்ற நிலையிலும் வைத்து அவர்களை எகிரி பாய்ந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை வழங்குவதை விடுத்து எங்கே அவர்கள் தங்களை விட்டு ஓடி விடுவார்களோ என்றது போல அவர்களை பிடித்து கட்டி வைத்திருக்கின்றார்கள் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. பல ஐரோப்பிய தலைவர்களினுடைய பாதை இருள் நிறைந்த பக்கங்களை நோக்கியே பார்த்தபடி இருப்பதாகவும் கூறுகின்றார். வெளிச்சம், வெற்றி ஆகிய திசைகளில் அவர்கள் திரும்ப மறுக்கின்றார்கள். ஐரோப்பிய மத்திய வங்கியினுடைய தலைவர் மரியோ டிராக்கி கூறியது சரிதான் என்று கூறுகின்றார். அவர் முன்னர் கூறுகின்ற பொழுது எமது பொருளாதாரம் எமது வெற்றிக்காக டிசைன் செய்யப்பட்டு இருந்தது கொரோனாவிற்கு முன்னர். ஆனால் இப்பொழுது நிலைமை மாறிவிட்டது. கொரோனாவின் பின்வந்த உக்ரைன் போர், மத்திய கிழக்கு போர் நிலைமைகளுக்கு ஏற்ப எங்களுடைய வர்த்தக டிசைனை நாங்கள் மாற்றியமைக்க தவறிவிட்டோம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே உக்ரைன் போருக்கு முந்தி வைத்திருந்த ஒரு முறைமையையும் மத்திய கிழக்கு இன்று தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற நிலைமைக்கும் ஏற்ப நாங்கள் மாற்றமடையவில்லை என்று மரியோ டிராக்கி நியூயார்க் டைம்ஸில் கூறியதையும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இதுபோல டென்மார்க்கினுடைய ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்களினுடைய தலைவராக இருந்தவரும் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவரும் ஆகிய பிரியான் மிக்கேல்சன் கூறுகின்ற பொழுது அமெரிக்கா சீனாவுடன் ஒப்பிட்டால் ஐரோப்பா இப்பொழுது தூங்கிக் கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றார். முயல் தூங்க ஆமை ஓடி வெற்றியை பெறப்போகின்றது என்பது இதனுடைய கருத்து. இப்போது நாங்கள் விழிக்க தவறுவோமாக இருந்தால் பின்னர் விழிப்படைந்தாலும் அவர்கள் இருவரையும் வெற்றி பெற முடியாது என்று கூறுகின்றார்.
கொரோனாவிற்கு பின்னர் அமெரிக்கா செய்திருக்கும் முதலீடு மிக மிக பெரியது. பொருளாதாரத்தை அது அள்ளி தூக்கி விட்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு ஐரோப்பா முதலீடு செய்யவில்லை. அமெரிக்காவினுடைய மொத்த தேசிய உற்பத்தி எட்டு தசம் ஆறு வீதம் வளர்ச்சி கண்டிருக்கின்றது கொரோனாவிற்கு முந்தைய காலத்துடன் ஒப்பிட்டால். ஆனால் ஐரோப்பாவில் அத்தகைய வளர்ச்சி நடைபெறவில்லை. ஐரோப்பாவை விட மூன்று தசம் ஆறு வீதம் அமெரிக்க பொருளாதாரம் வேகமாக முன்தங்கி இருக்கின்றது. பசுமை சக்தி கொண்டு வர வேண்டும் என்று எலக்ட்ரானிக் உற்பத்திகள், மின்சார கார்களில் அமெரிக்க விற்பனை அள்ளி தூக்கி நிமிர்த்தி இருக்கின்றது அமெரிக்க பொருளாதாரத்தை. இதற்கேற்ப ஐரோப்பா தன்னை தயார்படுத்திக் கொள்ளவில்லை. ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிமுகம் செய்த பிப்ட் போர் ஐம்பத்தி ஐந்து என்கின்ற கரியமில வாயு கழிவை தடுத்தல் கொள்கையானது ஐம்பத்தி ஐந்து வீத கரியமில வாயு கழிவை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் குறைப்பது என்பதாகும். எனவே இதற்கேற்றவாறு வாகனங்களை, மின்சார பாவனையை அதிகரிக்கின்ற பொருட்களை உற்பத்தி செய்து நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது என்பது அழகிய விளம்பரமான பல நீல நிற வர்ணங்களில் அடிக்கப்பட்ட பதாதைகளாக காட்சியளித்தனவே அல்லாமல் அவை செயற்பட முன்னர் சீனா வேகமாக செயற்பட்டது. சூரிய ஒளியை பாவித்தல், காற்றின் சக்தியை பாவித்தல், மின்சாரத்தை உருவாக்குதல், ஐரோப்பாவை விட வேகமாக மின்சார கார்களை உருவாக்குதல் என்று சீனா ஐரோப்பா போட்ட விளம்பர பலகையில் எதுவுமே நடக்காமல் இருக்க சீனா நடத்தி முடித்து விட்டது. இதனால் ஐரோப்பா பெரும் பின்னடைவு கண்டிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதலே கடுமையான முயற்சியை எடுத்து வந்தது. இன்று கணிசமான முன்னேற்றத்தை கண்டுபிடித்து விட்டார்கள். அமெரிக்காவினுடைய I R A என்கின்ற இந்த ஏற்பாடானது பணவீக்கத்தை குறைத்திருக்கின்றது. ஆனால் நம்மால் கொண்டு வர முடியவில்லை. எனவே ஐரோப்பாவும் I R A என்கின்ற அமெரிக்காவினுடைய பணவீக்கத்தை கட்டுப்படுத்துகின்ற நடவடிக்கைகளை கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இன்றைய உலகம் அடைந்திருக்கின்ற வேகத்திற்கு ஏற்ப ஐரோப்பா தன்னுடைய கியரை மாற்றவில்லை. அது இரண்டாம் மூன்றாம் கியர்களிலேயே ஓடிக்கொண்டிருக்கின்றது. உலக பொருளாதாரம் ஐந்தாவது கியரில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய சிப்களை டிசைன் செய்திருக்கின்றார்கள். அதை உருவாக்கம் செய்கின்ற நிவிடியா நிறுவனம் ஆப்பிள், மைக்ரோசாப்டை விட மிகச் சிறப்பாக உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஏ ஐ தொழில்நுட்பத்தை பாவித்து செயற்கை நுண்ணறிவை கொண்டு இவர்களுடைய சிப்கள் உருவாக்கப்படுவது வர்த்தகத்துறை போட்டா போட்டியில் பெருவெற்றியை தருவதாக இருக்கின்றது. இதற்கு இணையாக ஐரோப்பா தன்னை தயார்படுத்திக் கொள்ளவில்லை. இந்த பொருட்களினுடைய கொள்வனவாளராக ஐரோப்பா இருக்கின்றதே அல்லாமல் இதை விற்பனை செய்கின்ற ஒருவராக இல்லாது இருப்பது அவருடைய கவலையினுடைய அடிநாதமாக தெரிகின்றது. இதற்கு அப்பால் என்ன செய்ய போகின்றார்கள்? இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் ஏற்படுத்தப்பட்ட பொருளாதார ஒழுங்குகளும் வேகமான வளர்ச்சிகளும் இன்று மிக மிக மெதுநிலை அடைந்து ஆடி ஓய்ந்த பம்பரம் போல மெல்ல மெல்ல தள்ளாட்டம் அடைகின்றது ஐரோப்பிய பொருளாதாரம். ஆனால் ஐரோப்பாவை போல முன்னேற வேண்டும் என்று கருதிய நாடுகள் எல்லாம் சீனா, அமெரிக்கா போன்றன மிக விரைவாக முன்னேறி இன்று எழுச்சியான ஓரிடத்தில் நிற்கின்றன.
ஐரோப்பா இப்படியான ஆபத்து தங்களுக்கு வரும் என்பதை கவனத்தில் எடுத்து முன்னரே இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாமல் தங்களுக்குள் அரசியலை பேசி சென்ற காரணத்தினால் இன்று எதையும் செய்ய முடியாமல் இருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய தலைவர்களுக்கு தூர பார்வை என்பது போதாமல் இருக்கின்றது என்பதை அவர் சொல்லாமல் சொல்லி இருக்கின்றார். ஐரோப்பாவினுடைய விளையாட்டு பிள்ளை அரசியலை வைத்து இன்றைய உலக போட்டா போட்டியை வெற்றி பெற முடியாது என்பதை அவருடைய கருத்தை படிக்கின்ற பொழுது நம்மால் உய்த்துணர முடிகின்றது. எப்படி ஐரோப்பாவை முன்னேற்ற போகின்றார்கள்? ஐரோப்பாவை முன்னேற்ற வேண்டுமாக இருந்தால் முதலாவது ஐரோப்பா தன்னை தானே திரும்பி பார்த்தல் வேண்டும். ஐரோப்பா மற்றவர்களை விமர்சனம் செய்வதை விடுத்து முதலில் தன்னை சுய விமர்சனம் செய்ய வேண்டும். பூனை கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டது என்று கூறுவது போல ஐரோப்பிய தலைவர்கள் கூறுகின்ற கருத்துக்களை தனியாக எடுத்து பட்டியலிட்டால் ஐரோப்பா எத்தகைய இடத்தில் இருக்கின்றது என்பதை ஐரோப்பிய தலைவர்களை கண்டுபிடித்து விட முடியும். எனவே அமெரிக்கா சீனாவுடன் போட்டியிடுகின்ற இந்த போட்டா போட்டியிலே ஐரோப்பா தோல்வியடையுமாக இருந்தால் எழுபத்தி ஐந்து வருடங்களாக அடைந்த பெரு முன்னேற்றத்தின் மேலே இன்னொரு புதிய மாளிகையை கட்ட முடியாமல் சறுக்கி விழுவது ஐரோப்பிய தலைவர்களுடைய தோல்வியாகவே இருக்கின்றது. இப்பொழுது இருக்கின்ற ஐரோப்பிய தலைவர்களில் ஆளுமை மிக்கவர்கள் யார் என்று பார்த்தால் இவர் சிறந்த ஆளுமையாளர், ஐரோப்பாவை மீட்டெடுப்பார் என்று சுட்டிக்காட்டுவதற்கு ஒருவருடைய பெயரை கொண்டு வந்து நிறுத்த முடியாமல் இருக்கின்றது. சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின், அமெரிக்காவில் ஜோ பைடன், டொனால்ட் ட்ரம்பை போல இவர்களை கூற முடியாமல் இருக்கின்றது. ஜோ பைடன் செய்த சிறந்த வேலை கொரோனாவிற்கு பின்னதாக அமெரிக்காவில் ரிசர்வில் வைக்கப்பட்டிருந்த பணத்தை எல்லாம் கண் மண் தெரியாமல் அள்ளி வீசிய காரணத்தினால் அமெரிக்க தொழிற்சாலைகள் எல்லாம் பசுமை சக்தி உற்பத்தியை மிக வேகமாக உற்பத்தி செய்தன. இதனால் ஐரோப்பாவால் அவர்களுடன் போட்டியிட முடியவில்லை. சீனாவை பொறுத்தவரை சீனாவினுடைய மின்சார கார்களுக்கு வரியை குறைத்து அவர்களுடைய உற்பத்தி செலவை அடிமாட்டு விலைக்கு குறைத்ததனால் சீனக்காரர்களுடன் ஐரோப்பாவால் போட்டியிட முடியவில்லை. ஆனால் ஐரோப்பா எல்லாவிதமான கடுமைகளையும் போட்டு அதிகமான வரிகளை விதித்து அதன் மூலமாக வாழலாம் என்று நினைத்து தொழில்களை வாழ விடாமல் கைகளையும் கால்களையும் கட்டியபடி ஒலிம்பிக் போட்டியில் ஓடி தங்கப்பதக்கம் எடுங்கள் என்று ஐரோப்பாவில் இருக்கின்ற தொழில் முனைவோருக்கு சட்டம் வைத்திருக்கின்றது. இதனால் தான் முன்னேற முடியவில்லை என்று அவர்கள் கூறுகின்றார்கள். சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் தங்களுடைய தொழில் நிறுவனங்களுக்கு அளித்துள்ள வாய்ப்புகளை ஐரோப்பா அளிக்கவில்லை என்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.